எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு அரசியல் சார்பு இருக்குது.
ஓகே.
எங்கள் அப்பா டிஎம்கே, எங்கள் பெரியப்பா திராவிடர் கழகம், எங்கள் பெரிய பெரியப்பா வந்து காங்கிரஸு, எங்கள் அம்மா சைடில் தாய் மாமன் இவங்கெல்லாம் வந்து எம்ஜிஆர், ஏடிஎம்கே. அப்போ குடும்பத்தில் வந்து பல்வேறு விதமான அரசியல் கருத்துக்கள் இருந்து நான் பிறந்ததுலேயே இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
அஞ்சு வயசுலேயே எங்கள் அப்பா என் கையில் சாக் பீஸ் கொடுத்து ரோட்டில் வந்து உதவி செய்யணும் வரை சொல்வார்.
ஓ.
அப்போது அந்த அந்த சமூகத்தோடு மேலே அக்கறையோ இல்லை ஈடுபாடோ அது சின்ன வயசுலேருந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. எங்கள் பெரியப்பா கூட நான் வந்து அவர் வந்து அந்த ட்ரம் ஒன்று வச்சுப்பார், மிருதங்கம் வச்சுப்பார்.
ஆ.
அது நானும் கூட போவேன். அதை வந்து வீதி வீதியாக வந்து வாசிச்சுட்டு பாட்டு பாடிக்கிட்டு அந்த பெரியார் கருத்துக்களை வந்து ஊரெல்லாம் பாடிட்டு போவார். நான் ஆறாவது படிக்கிறதுலேருந்து நான் தான் கிளாஸ் லீடர்.
ஓகே.
பத்தாவது வரும்போது நான் தான் வந்து ஸ்கூல் பீப்புள் லீடர் நான் தான்.
ம்.
அப்போது ஒரு ஒரு இதுக்கு தலைமை இருக்கிற ஒரு இதுவாகவே நான் அப்படியே வந்து அப்போது அதை ஒரு கிளாஸ் லீடர்னால் என்ன பண்ணணும்னா ஒரு டீச்சர் வர வர வரைக்கும் கிளாஸை அமைதியாக பாதுகாக்கணும். நான் வந்து ஒரு கதையை எடுக்கும்போது ஒரு மிஷனாக எடுத்துப்பேன்.
ஆஹா.
ஒரு ஒரு சாதாரண ஒரு கதையை நான் எப்பவும் எடுக்க மாட்டேன்.
ஓகே.
ஒரு மிஷன், அதில் வந்து காமெடிக்கோ பாட்டுக்கோ இடம் இருக்காது. ஒரு வாரில் இப்போ வந்து காமெடி இருக்குமா? இப்போ கார்கில் வார், அங்கே போய் காமெடி பண்ணுவானா?
இருக்காது.
அங்கே போய் பாட்டு போடுவானா? எந்த ஒரு ஒரு நொடியும் அவனோட இது உயிர் வந்து இது அவனோட தலைக்கு மேலே பறந்துகிட்டே இருக்குது தோட்டாக்கு.
ஆமா.
அது மாதிரி என்னோடய ப ப்ராஜெக்டில் கூட நான் அதுதான் எடுத்துப்பேன். என்னால் வந்து நான் காமெடி படத்தையோ ஒரு கூத்தையோ ரசிப்பேன். ஆனால் என்னால் அது மாதிரி வந்து ஒரு படம் என்னால் எடுக்க முடியாது. நீங்கள் நான் சொல்கிற தப்புன்னா நீங்கள் உடனே சொல்லணும். ஐயோ ஒரு கொஞ்சம் சாஃப்டாக சொல்லலாம்.
ம்.
அதுக்காக நான் சொல்கிறத எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது.
கரெக்ட்.
நான் தப்பு சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா அது தவறுன்னு சொல்லக்கூடிய தைரியம் இருக்கணும். அதுதான் அரசியல். இப்போ captain prabhakaran படம், அது என்ன படம் நீங்கள் சொல்வீங்க?
ஆ. அது வந்து ஆக்ஷன் மூவி.
என்னால் அவ்வளோதான் அதிகபட்சம். ஒரு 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 குடும்பம், அதில் கூட வந்து கணவன் மனைவிலாம் நீ காமிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ.
அப்போ அவங்களுக்கு ஒரு குடும்பம், அவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரெண்டு, அதில் ஒரு கதை, இவங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு போய் செத்துட்டாரு, இதெல்லாம் வந்து ஒரு கமர்ஷியல் ஐட்டம். இதெல்லாம் என்னால் மேக்ஸிமம் அவ்வளோதான் ஒட்ட வைக்க முடியும்.
ஓகே.
ஒரு பாட்டு பாட்டு கூட சாதாரண ஒரு பாட்டாக வந்து போய்ட்டு கூட அந்த பாட்டுக்குள்ளே ஒரு கதை இருக்கும்.
உங்களுடைய சப்ஜெக்ட்ஸ் வந்து அன்னையிலேருந்து நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் எடுத்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நார்மலான சப்ஜெக்ட்ஸாக இருக்காது. நிறைய பாலிட்டிக்ஸ் இருக்கும். சோஷியலில் வந்து நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டான ஒரு படங்களாக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய தேர்வுகள்லாம் எப்படி சார்? ஒரு படம் முதல்ல எப்படி இருக்கும்? ஃபுல் அண்ட் மேக்ஸிமம் வந்து நம்ம பாலிட்டிக்ஸாக ஏதாவது வந்து இன்டைரக்டாக படத்தில் சொல்லணும் அப்படின்றது வந்து ஒரு மேஜரான டாஸ்க்காக வச்சுருந்தீங்களா?
இல்லை பிரவீன், நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு அரசியல் சார்பு இருக்குது.
ஓகே.
எங்கள் அப்பா டிஎம்கே, எங்கள் பெரியப்பா திராவிடர் கழகம், எங்கள் பெரிய பெரியப்பா வந்து காங்கிரஸு, எங்கள் அம்மா சைடில் தாய் மாமன் இவங்கெல்லாம் வந்து எம்ஜிஆர், ஏடிஎம்கே. அப்போ குடும்பத்தில் வந்து பல்வேறு விதமான அரசியல் கருத்துக்கள் இருந்து நான் பிறந்ததுலேயே இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
அஞ்சு வயசுலேயே எங்கள் அப்பா என் கையில் சாக் பீஸ் கொடுத்து ரோட்டில் வந்து உதவி செய்யணும் வரை சொல்வார்.
ஓ.
அப்போது அந்த அந்த சமூகத்தோட மேலே அக்கறையோ இல்லை ஈடுபாடோ அது சின்ன வயசுலேருந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. அப்போ எனக்குன்னு ஒரு பாலிசியும் இருக்குது. எங்கள் பெரியப்பா கூட நான் வந்து அவர் வந்து அந்த ட்ரம் ஒன்று வச்சுப்பார், மிருதங்கம் வச்சுப்பார்.
ஆ.
அது நானும் கூட போவேன். அதை வந்து வீதி வீதியாக வந்து வாசிச்சுட்டு பாட்டு பாடிக்கிட்டு அந்த பெரியார் கருத்துக்களை வந்து ஊரெல்லாம் பாடிட்டு போவார்.
ஓகே.
அப்போது நானும் அவரோட போவேன். எங்கள் அப்பா திட்டுவார், அவரெல்லாம் நீ பெரியப்பா கூட போகக்கூடாதுன்னு. ஆனால் அவர் எனக்கு ரொம்ப க்ளோஸு.
ஓகே.
அவர் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி எனக்கு. இப்போ அவர் இது மாதிரி கிடையாது, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி. அதனால் எனக்கு அவரோட அட்டாச்மெண்ட் அதிகம். அதனால் அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் எனக்கு கொஞ்சம் ரொம்ப இருக்கும். அப்போது ஆனால் அது மாதிரியே வளர்ந்ததால் வந்து பேசிக்காக அது ஒரு கேரக்டராக இருக்கலாம். வந்து நான் ஆறாவது படிக்கிறதுலேருந்து நான் தான் கிளாஸ் லீடர்.
ஓகே.
பத்தாவது வரும்போது நான் தான் வந்து ஸ்கூல் பீப்புள் லீடர் நான் தான்.
ம்.
அப்போது ஒரு ஒரு இதுக்கு தலைமை இருக்கிற ஒரு இதுவாகவே நான் அப்படியே வந்து அப்போது அதை ஒரு கிளாஸ் லீடர்னால் என்ன பண்ணணும்னா, ஒரு டீச்சர் வர வர வரைக்கும் கிளாஸை அமைதியாக பாதுகாக்கணும். அப்புறம் வந்து அவங்க புக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க செக் பண்ணணும், ஹோம் ஒர்க் பண்ணாங்கன்னு பார்க்கணும். அந்த ஹோம் ஒர்க் கொடுத்தா அந்த நோட் புக்லாம் வாங்கி அடுக்கி வைக்கணும். ஆனால் டீச்சர் வந்து அதெல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு இஷ்யூ பண்ணணும். இது ஸ்கூல் டீ லீடரோட வேலை, கிளாஸ் லீடரோட வேலை. அப்போ அவன் என்டர்டைன் பண்ண அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதுக்கு என்னை வளர்த்துக்கிறேன். ஸ்கூல் போனதுலேருந்து கடைசியாக ரிலீவ் ஆகிற வரைக்கும் நான் தான் அந்த பொறுப்பை வகிக்கணும். அப்போ அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கிறது ஒரு இது இருக்கு இல்லைங்களா? அப்போது அந்த பல்வேறு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி அதை சரி பண்ணும்போது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி எனக்குள்ளே வந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அப்புறம் பேசிக்காக அவனுக்கு ஒரு பாலிசி இருக்குது. அதுதான் என்னோட என்னை வந்து நான் படம் பண்ணால் என்னால் வந்து ஒரு காமெடி கூத்தாவோ இல்லை ஒரு இதுவாக என்னால் பண்ண முடியாது. என்ன பண்ணாலும் செம்பருத்தி பண்ணால் கூட அது ஒரு அரசியல் இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம வாழ்க்கையில் அரசியல் இல்லாத எதுவுமே கிடையாது.
உங்களுடைய படங்கள்ல வந்து எஸ்பெஷலி நாங்க நைன்டிஸ்ல பார்க்குறப்போ ஒரு ஆக்ஷன்னா எப்படி இருக்கும், இப்படி தாண்டா ஒரு ஆக்ஷன்ஸ்லாம் இருக்கும். அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் சாரோட ஆக்ஷன்ஸ் பார்த்துருப்பாங்க, சிவாஜி சாரோட ஆக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பாங்க. முதல் தடவை அர்ஜுன் சாரோட ஆக்ஷன்ஸ், நம்மளோட கேப்டனுடைய ஆக்ஷன்லாம் நாங்கள் பார்த்து பிரமிப்பாக இருந்தது எல்லாமே மேக்ஸிமம் உங்களுடைய படங்கள் தான். ஸோ அந்த ஆக்ஷனுக்கும் உங்களுக்கும் எப்படி அது கனெக்ஷன்?
நான் வந்து ஒரு கதையை எடுக்கும்போது ஒரு மிஷனாக எடுத்துப்பேன்.
ஆ.
ஒரு ஒரு சாதாரண ஒரு கதையை நான் எப்பவும் எடுக்க மாட்டேன்.
ஓகே.
ஒரு மிஷன், அதில் வந்து காமெடிக்கோ பாட்டுக்கோ இடம் இருக்காது. ஒரு வாரில் இப்போ வந்து காமெடி இருக்குமா? இப்போ கார்கில் வார், அங்கே போய் காமெடி பண்ணுவானா?
இருக்காது.
அங்கே போய் பாட்டு போடுவானா? எந்த ஒரு ஒரு நொடியும் அவனோட இது உயிர் வந்து இது அவனோட தலைக்கு மேலே பறந்துகிட்டே இருக்குது தோட்டாக்கு.
ஆமா.
அது மாதிரி என்னோடய ப ப்ராஜெக்டில் கூட நான் அதுதான் எடுத்துப்பேன். என்னால் வந்து நான் காமெடி படத்தையோ ஒரு கூத்தையோ ரசிப்பேன். ஆனால் என்னால் அது மாதிரி வந்து ஒரு படம் என்னால் எடுக்க முடியாது. நான் வெறும் ரொம்ப சீரியஸ் பேசும்போது கூட என்னோட தே வழ வழ குழ குழ அப்படின்லாம் இப்போ சில நேரங்களில் வந்து எனக்கு நிறைய பேர் எதிரியாக இருக்காங்க.
ஓகே.
சில பேர் பரவாயில்ல என்ன வந்தாலும் அவர் கரெக்டாக சொல்லுவார் சொல்லுவாங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
டைரக்ட்டா சொல்லிடுறேன்.
சில நேரங்களில் எனக்கு எதிரியாக கூட ஆயிருப்பாங்க. என்ன என்ன வயசு வித்தியாசம் இல்லாமல் சொல்கிறாரு இது அப்படின்னு. வயசுக்கும் உண்மைக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் நான் சொல்கிற தப்புன்னா நீங்கள் உடனே சொல்லணும். ஐயோ ஒரு கொஞ்சம் சாஃப்டாக சொல்லலாம்.
ம்.
அதுக்காக நான் சொல்கிறத எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது.
கரெக்ட்.
நான் தப்பு சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா அது தவறுன்னு சொல்லக்கூடிய தைரியம் இருக்கணும். அதுதான் அரசியல். அந்த தைரியத்தை என்னோடய ஹீரோக்களுக்கு நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். என் படம் பார்க்குற ரசிகர்களுக்கு அந்த தைரியம் வரணும்னு நினைக்கிறேன். முதல்ல எனக்கு அது இருக்கணும்னு நினைக்கிறேன். இதுதான் என் படம்.
பட் ஆக்சுவலி நீங்கள் சொன்ன விஷயம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியான ஒரு விஷயம் தான் சார். பட் சினிமான்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பேஸ்க்குள்ளே வரக்கூடிய ஒரு விஷயம் தான்.
அது சில பேரோட ஃபார்முலா, என்னோடய ஃபார்முலா அப்படி இல்லை.
ஓகே.
நான் நான் அது மாதிரியான படங்களை பார்த்து ரசிப்பேன். ஆனால் என்னால் அது மாதிரி படங்கள் வந்து எடுக்க முடியாது. அது எனக்கு கஷ்டம் அது மாதிரி படங்கள் எடுக்கும்போது.
இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களோட படங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸாம்பிளாகவும் உங்களுடைய படங்கள்லாம் இருந்தது. பட் ஆனால் உங்களுக்குள்ளேயே ஒன்று தோணி இருக்கும்ல சார், ஒரு கமர்ஷியல் மார்க்கெட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஆடியன்ஸ் வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் வந்து அன்னைக்கும் வந்து படம் பார்க்க வராங்கன்னா அவங்க எதிர்பார்க்குற விஷயங்கள்.
இப்போ இதுலேயும் வந்து ஒரு கமர்ஷியலுங்கிறது வந்து
ம்.
இப்போ நீங்கள் ஒரு கமர்ஷியல் படம் ஒன்று சொல்லுங்களேன்.
இப்போ இப்போ ரீசெண்டாக இப்போ லாஸ்ட்டாக வந்து கூலியாக கூட இருக்கட்டும்.
எனி படம் கம் ஒரு கமர்ஷியல் படம், கூலி கூலி ஒரு கமர்ஷியல் படம்.
ம்.
இப்போ captain prabhakaran படம், அது என்ன படம் நீங்கள் சொல்வீங்க?
ஆ. அது வந்து ஆக்ஷன் மூவி.
என்னால் அவ்வளோதான் அதிகபட்சம். ஒரு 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 குடும்பம், அதில் கூட வந்து கணவன் மனைவிலாம் நீ காமிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ.
அப்போ அவங்களுக்கு ஒரு குடும்பம், அவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரெண்டு, அதில் ஒரு கதை, இவங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு போய் செத்துட்டாரு, இதெல்லாம் வந்து ஒரு கமர்ஷியல் ஐட்டம். இதெல்லாம் என்னால் மேக்ஸிமம் அவ்வளோதான் ஒட்ட வைக்க முடியும்.
ஓகே.
ஒரு பாட்டு பாட்டு கூட சாதாரண ஒரு பாட்டாக வந்து போயிட்டு கூட அந்த பாட்டுக்குள்ளே ஒரு கதை இருக்கும். இப்போ பாசமுள்ள பாண்டியரே கேப்டன் பிரபாகரன் பாட்டுன்னு வச்சுங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க முடிஞ்சால் திருமணம் நடக்க போகுது, அந்த சந்தோஷத்தில் ஊரே திரண்டிருக்கு. ஆனால் அந்த ஊரே அழிக்கிறதுக்கான ஒரு சக்தி வந்துக்கிட்டு இருக்குது. அப்படிங்கிற போது வந்து ஆடியன்ஸுக்கு ஒரு சின்ன ஒரு கதை மூவ் ஆகும்.
ஆ.
அப்போது அதை ஒரு சாங்காக மட்டும் பார்க்க மாட்டாங்க, அது ஒரு சீனை பார்ப்பாங்க. அதுபோல் நீங்கள் ஆட்டமாக தேரோட்டமாக அங்கே வந்து ரம்யா கிருஷ்ணன் ஆட்டம் ஆடுறாங்க. ஒரு ஆட்டம் இல்லை, ரம்யா கிருஷ்ணன் ஒரு பிளானோட வராங்க. தன்
இல்லை, இதை தான் சார் நான் நெக்ஸ்ட் கேட்கணும்னு நினச்சது. பாட்டுக்கே பெருசாக இடம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் சார் அப்படி இல்லை சார், ஆட்டமா தேரோட்டமா இன்னைக்கு டூ கே ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்கிறவங்க வரைக்கும் அது செம்மையாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருந்தது.
இல்லை, அதுதான் நீங்கள் அதை வெறும் ஆட்டமாக வச்சுருந்தோம் வச்சுங்களேன், அது வந்து அது அது ஜெல் ஆகாது.
ஆ. ஆமாம்.
இப்போ அதுக்குள்ளே ரம்யா கிருஷ்ணன் மன்சூரை கொலை பண்ணணும் அப்படிங்கிற, அவங்க தன்னுடைய அண்ணனை கொன்னதுக்காக மன்சூரை கொல்லணும்னு அவங்களோட இது, தன் குடும்பத்தை எரிச்சு கொன்னதுக்காக தன் பங்காளியை கொல்லணுங்கிறது லிவிங் ஸ்டோன் ஆகுது. இந்த மூணு மாநிலத்துக்கும் ப்ராப்ளமாக இருக்கிற மன்சூரை பிடிக்கணுங்கிறது விஜயகாந்த் சாரோட இது. இது எல்லாம் தெரிஞ்சு தெரியாத மாதிரி இங்கே வந்து எல்லாரையும் காலி பண்ணிட்டு போகணுங்கிறது மன்சூரோட பிளான். அப்போ இவ்வளோ பிளான் அந்த சாங்குக்குள்ளே ஒர்க் அவுட் ஆகுது. இதுக்கு மேலே ஒரு சாங் இருக்குது, இது ஒரு கமர்ஷியல், மேலே சாங்கிறது ஒரு கமர்ஷியல். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறது எல்லாம் ஒரு மிகப்பெரிய இது நடந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
அப்போ அது போல் இது ஒன்று அதை வச்சிடலாமே தவிர சும்மா ஒரு சாங் மட்டும் அப்படி வந்து ஒரு இதுக்காக ஒரு ஐட்டம் ஐட்டம் சாங் ஒன்று வைக்கிறது அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா? அது வந்து என் என் படத்தோட ஒட்டாது, எனக்கும் ஒட்டாது.